Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் tenth standard Tamil new edition book வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதோட புக் எனக்கு கிடைக்கல. அது கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு புக்கில் மார்க் பண்ணுற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ பிஃபோர் that நீங்கள் ஆன்சர்ஸ் கேட்டிருந்தீங்க கைட்லையாவது போட சொல்லி, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குருவினா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், பலகை என்பதை தொடர்மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. இதுதான் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பலகை தனித்து நிற்கும் போது பலகை மரம் என்னும் பொருளை குறிக்கிறது. பல குட்டல் கை என்னும் தொடர் மொழியாக பிரித்து நின் பிரிந்து நின்று பல கை என பொருள் தருகின்றது. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மண்ணுஞ்சிலம்பே மணிமே கலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு இதற்கு பாருங்க, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதாவது காப்பியங்கள் பெயர்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதனால ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து தேர்ட் கொஷின், ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர், ஒரு தாற்றில் பல சீ அதாவது சரியான தொடர் எதுன்னு, ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. அடுத்து ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. இது ரெண்டுமே சரியான தொடர்கள். பிழையான தொடர் பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. பிழைக்கான காரணம், தாறு என்பது வாழை குலையை குறிக்கும், சீப்பு என்பதில் அதில் அடங்கி அடங்கிய வரிசையான பழங்கள் ஆகும். இதுதான் அதுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் ஒன், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தோடா தொடாது. பாடல் அடிகளில் உள்ள மோனை எதுகை சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸோ மோனை எதுகை, மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றது. எதுகைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வர்றது. ஸோ ஒன்று போல வர்றது என்னன்றதை நம்ம பார்த்துட்டு இதில் வந்து எழுதணும். இப்போ பாருங்க, கொள்வோர் கொள்கை இருக்கு இல்லையா, மோனை. ஒரு பாடலின் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றுவது மோனை. எதுகைனா ஒரு பாடலில் சீர்களிலோ அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அடி எதுகை அப்படின்னா கொள்வோர், உள்வாய், இல் இல். ஓகேவா? பொழிப்பு மோனை.
உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது இல்லையா? இங்கே உ உ. முற்றுமோனை கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, கு கு, இது கோ கோ. இணை எதுகை பார்த்தீங்கன்னா கொள்வோர் கொள்க, இரண்டாம் எழுத்து இணையாக வர்றது. சரிங்களா? இதுதான் அதுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா சொல் வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுக. சொல் வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகள் என்னென்னா செந்நெல், அடுத்தது வெண்ணெல், கார்நெல், சம்பா, அடுத்தது மட்டை. நெல் வகையின் சில பெயர்கள். ஓகேவா? இது நெல் வகைகள் பெயர்களை கொடுங்க. அடுத்த நெல் வகையின் சில பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஆவிரம்பூ சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா போன்ற வகை பெயர்கள் சொல் வளத்தை உணர்த்த உதவுகின்றன. சரிங்களா? அடுத்தது இப்போ சிறுவினா. சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன், தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்மொழி பழமைக்கும் பழமையாய் உள்ளது. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து ஆட்சி செய்தது. பாண்டிய மன்னனின் மகளாக வளர்ந்தது. திருக்குறளின் பெருமைக்கு உரிதாய் விளங்குகிறது. பத்துப்பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களாக அமைந்துள்ளது. நிலைத்து நிற்கும் சிலப்பதிகாரமாகவும் அழகான மணிமேகலையாகவும் விளங்குகிறது. Six points. அடுத்தது புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடர்களில் அமைக்க. ஸோ ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது போல், அதாவது புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு இது கண்ணன் வயலில் நெல் நாற்றிற்கு தண்ணீர் பாய்ச்சினான். தாத்தா தென்னம்பிள்ளை வாங்கி வந்தார். மாங்கன்று மழைக்கு பிறகு தளிர்விட்டது. சோளப் பைங்கூழ் செழுமையாக உள்ளது. வயலை சுற்றி பனை வடலியை கண்டேன். சரிங்களா? இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர், அதாவது நெல் நாற்று, தென்னம்பிள்ளை, மாங்கன்று, சோளப் பைங்கூழ், பனை வடலி. தேர்ட் ஒன், அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது இவை அனைத்தையும் யாம் அறிவோம். இக்கூற்றில் அடிக்கோடிட்ட சொற்களை தொழிற்பெயர்களாக மாற்றி எழுதுக. தொழிற்பெயர்கள், தொழிற்பெயர் எப்படி எழுதணும்? நம்ம அல்விகுதி போடுவோம் இல்லையா தொழிற்பெயர்னா.
வினைமுற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது. இப்போ இதை தொழிற்பெயராக மாற்றோம் அப்படின்னா அறிதல், அறியாமை, புரிதல், புரியாததுக்கு புரியாமை. இதே வந்து வினைமுற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது. இதற்கான தொழிற்பெயர் என்னன்னா தெரிதல், தெரியாததுக்கு தெரியாமை, பிறந்தது பிறத்தல், பிறவாதது பிறவாமை. ஸோ கொடுத்துருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தொழிற்பெயரை எழுத சொல்லியிருக்காங்க. அந்த வினைமுற்றை எழுதிட்டு அதுக்கான தொழிற்பெயரை நம்ம எழுதுகிறோம். சரிங்களா? இப்போது குருவினா சிறுவினா நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபோட்டோ ஏதாவது ஷேர் பண்ண முடிஞ்சால் அதில் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ கைடு இல்லாதவங்க நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதுக்கடுத்து நெடுவினா தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.